Kaiju number எயிட்டோட சீசன் ஒன்னோட எபிசோடு சிக்ஸ் பிரேக் டவுன் தான் இந்த வீடியோ நாம் பார்க்க போகிறோம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் பிரேக் டவுன்குள்ளே இறங்கிடலாமா? போன எபிசோட் எங்கே விட்டாங்களோ அங்கே தான் கண்டினியூ பண்ணுறாங்க. இந்த எபிசோட் ஸ்டார்டிங்லேயே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து அந்த யோஜு ஹாஞ்சு கிட்ட தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ ஊருக்குள்ளே புதுசாக ஒரு ஹாஞ்சு வந்திருக்குல, அந்த ஹாஞ்சுவும் பார்த்தீங்கன்னா எதுக்கிறதுக்காக எல்லாம் போயிட்டு இருக்காங்க. ஊர் சிட்டிவே பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆட்களை எல்லாம் எடுத்து எவாக்குவேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மிலிட்ரிலாம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்துட்டு எவாக்குவேட் பண்ணிக்கிட்டு இருக்க டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அவங்கள அடிக்கிறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் அவங்க அடிக்கிறதுக்காக மிலிட்ரி அண்ட் போலீஸுமே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஆஞ்சு ஊருக்குள்ளே வந்துகிட்டு இருக்கு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க பொசிஷனுக்கு போங்க. மினா பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஸ்னைப்பிங் பாயிண்ட் வச்சிருக்காங்க. அண்ட் அது பார்த்தீங்கன்னா ரீப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த ஹாஞ்சு வர வழியில் ஏகப்பட்ட யோஜுக்குள்ள உருவாக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ குட்டி குட்டி கைஜூஸாக அது கிட்டத்தட்ட குட்டி போடுற மாதிரி குட்டி போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இது எப்படியா தவிர்க்கணும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா டீம் டீமாக பிரிஞ்சு போய் வேலை செய்யுங்க. உங்கள் ஒவ்வொரு டீமையும் பிரித்து விட்றோம். எல்லாரும் வந்துட்டு கடைசியாக ஒரு வழியாக அந்த யோஞ்சோவை போட்டுட்டு எல்லாம் வாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க டீமை பிரித்து விட்றாங்க. மீனா இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பிங் பொசிஷனை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ நம்ம காஃப்காவும் அவங்க டீமும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ அந்த யோஞ்சோவை கொள்றதுக்காக ஒரு வண்டியில் போயிட்டு இருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரெடியாக தான் வந்துட்டு இருக்காங்க. உங்கள் ஃபர்ஸ்ட் மிஷன் கண்ணுங்களா, எல்லாம் நல்லா செயல்படுங்க அப்படின்னு சொல்லும்போது கிக்கோரோ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கைஜு நம்பர் எயிட் காஃப்கா எப்படியாவது உங்கள் திறமையை காட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ நம்ம காஃப்கா பார்த்தீங்கன்னா எப்படியாவது நானும் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கான். டக்குன்னு பார்த்தா அவன் வந்துட்டு முகம் ஒரு மாதிரி மாறுது. என்னடான்னு பார்த்தா வாமிட் வர மாதிரி இருக்குன்றான். சாரிப்பா பயத்தில் நிறைய சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். பயத்தில் எப்படியா சாப்பிடுவே, ஐயோ வாந்தியை உள்ள எடுத்துறாதே வெளியேடியா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிறவங்களாம் திட்டிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ எல்லாருமே அந்த கைஜு இருக்கிற லொக்கேஷனுக்கு ஒரு வழியாக வந்துட்டாங்க. எல்லாருமே இப்போ அந்த கைஜு எடுத்து சண்டை போகிறதுக்காக ரெடியாக இருக்காங்க. மக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக எவாக்குவேட் பண்ணிட்டாங்க. அண்ட் எல்லாருமே இப்போ அந்த யாஞ்சோ கொள்றதுக்காக பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படியாவது போட்டு தரணும் அப்படின்றதுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே டீம் டீமாக பிரிஞ்சு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இப்போ புதுசாக ரெக்ரூட் ஆனவங்க எல்லாத்தையுமே லாஸ்ட் லைன் நினைக்க சொல்கிறாங்க. அவங்களோட சீனியர்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா முன்னாடி நின்று ஷூட் பண்ண சொல்கிறாங்க. மிச்சவங்களாம் முன்னாடி இருங்க, எல்லாரும் பின்னாடி போங்க. அண்ட் அந்த ஹாஞ்சு வர வழியில் ஏகப்பட்ட யோஜுக்குள்ளே ரீப்ரொடியூஸ் பண்ணிட்டு வந்துட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த யோஞ்சோஸை போட்டு தரணும். அங்கேயே அவங்கள கடைசியில் நிற்க வைக்கிறோன்னா இந்த யோஞ்சோஸ்லாம் வந்து உங்களை தாண்டி போச்சுன்னா அதை தடுக்க யாருமே இல்லை. அதனால் நீங்கள் தான் அதை கடைசியாக போட்டு தள்ளணும் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் the டிஃபென்ஸ்லாம் நிற்க வைக்கிறாங்க.
அண்ட்
வைஸ் கேப்டன் ஒஷினாவும் என்னடா கண்ணுங்களா எல்லாம் கொண்டு விளையாடுறதுக்கு ரெடியாக எல்லாரும் ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லும்போது கேப்டன் மினாவும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கான பொசிஷனில் வந்துட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம காஃப்கா கூட பார்த்தீங்கன்னா ரெனோ கிட்ட கண்டிப்பாக கண்டிப்பாக நான் அதில் ஜெயிச்சு காட்டுறோம், ஃபர்ஸ்ட் மிஷனில் எப்படியாவது நம்ம விக்டரி அடைவோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவன் பேசிகிட்டு இருக்கா. ரெனோ வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க சீனியர், எனக்கு உங்கள் மாதிரி நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறா. கிக்கோரோ ஷினோமியா கூட என் நம்பிக்கை வேஸ்ட் பண்ணிடாதியா, ஒழுங்கா பார்த்தா வேலை செய்ய அப்படி பெருசுன்ற மாதிரி அவன் பார்த்தீங்கன்னா எகைன் அவங்கள கலாச்சிக்கிட்டு இருக்கா. ஸோ இப்போ எல்லாருமே டீம் டீமாக இறங்கிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ ரெனோ பார்த்தீங்கன்னா வந்து அவங்க இருக்கிற டீமில் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வாங்க எல்லாம் சண்டை போட போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே முன்னாடி போயிடுறாங்க. காஃப்கா பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கண்ணா என் திறமையை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே பில்டிங் மேலேருந்து ஜம்ப் பண்ணிட்டாங்க. இவனால் மட்டும் ஜம்ப் பண்ண முடியல. அப்படியே பார்த்தீங்கன்னா மொல்ல மொல்லமாக செவுத்துல இறங்கி இறங்கி வந்துக்கிட்டு இருக்கான். இப்போ மினாவுமே பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பிங் பொசிஷனுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இப்போ மற்ற மிலிட்ரி எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஹாஞ்சுவை அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட மிசைல்ஸ் அண்ட் ராக்கெட்ஸை வச்சு அதை டி மொபைலைஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அண்ட் இப்போ காஃப்கா பார்த்தீங்கன்னா அந்த யோஞ்சுவை நான் தாண்டா அடிப்பேன், இப்போ என்னால் ஒரு பவரை ஃபீல் பண்ண முடியுதுடா, என் காம்பேட் பவரை காட்டுற மாதிரி அப்படின்ற மாதிரி போய் முந்திக்கிட்டு முன்னாடி நிற்க ஒரு யோஜிவே பார்த்தீங்கன்னா அடிச்சு அவனை தூர தூக்கி குப்பத்தொட்டியில் தூக்கி போட்டுருச்சு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க கிக்கோரு பார்த்தீங்க அண்ட் கிக்காரு பார்த்தீங்கன்னா ஏன் அந்த உனக்கு இந்த வேலை கொண்டா நிற்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அண்ட் இவங்க சீனியர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, ஜூனியர்ஸை பாதுகாக்கிற வேலையெல்லாம் இப்போ எங்களால் பண்ண முடியாது, கொஞ்சம் ஓரமாக நில்லுங்கடா நாங்கள் வேலை சொல்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்ல, இதுங்களோட வீக்னஸ் என்ன நமக்கு தெரியாது, தெரியாததுனால எல்லாரும் கொஞ்சம் பார்த்து சண்டை போடுங்கடா அப்படின்னு சொல்ல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிக்கோரு வந்து போட்டு போட்டு போட்டுன்னு எல்லாத்தையும் ஷூட் பண்ணி போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கா. யாரா ஜூனியர் இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா, செம்ம பவர்ஃபுல்லாக இருப்பா போலே அப்படின்னு எல்லாருமே சுற்றி இருக்கிறவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அவளுமே வீக்னஸ் தெரிலனா என்ன, போட்டு போட்டு எல்லாத்தையும் சுட்டு சாவடிக்க வேண்டியதா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா அவன் வந்துட்டு கெத்தாக நின்றுட்டு இருக்க நம்ம காஃப்கா பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு கிக்கோரு செம்மையாக பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்லும் போது ஆ எனக்கு புரியுது நீங்கள் ஒன்றும் சொல்ல தேவையில்லன்னு சொல்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா கிக்கரோட ஹார்ட் அந்த வைட்டல் ரேட்லாம் அதிகமாயிட்டு இருக்கான், ஹார்ட் ரேட் அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ இதான் அவன் சொல்ல, இதெல்லாம் யாராவது கேட்டாங்களா, எல்லாம் வேலையை பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெனோ இஹாரோவும் அவங்க வேற டீம்ல சேர்ந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இஹாரோ எப்படியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு யோஞ்சுவை அடிக்க அது கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்குது, அவன் அடிச்சிடறான். இந்த பக்கம் ரெனோ பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் இருக்கிற ஒரு யோஞ்சுவை அவன் அசால்ட்டாக துவம்சம் பண்ணிடுறான். ஐ மீன் கஷ்டப்பட்டு தான் பண்ணுறான், நல்லா மூச்சு வாங்கிட்டு இருக்கான். இஹாரு எப்படி அதை பண்ணான்னு பார்க்கும்போது அவன் பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக பர்ஸ்ட் ரவுண்ட் வச்சுட்டு இருந்தாங்க. எல்லாருக்கிட்டையுமே இருக்கிறது பார்த்தீங்கன்னா புல்லட்ஸ் வந்து பர்ஸ்ட் ரவுண்டு, பட் அவன் பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் ரவுண்டு வச்சிருக்கான். ஸோ ஃப்ரீஸ் ரவுண்டை யூஸ் பண்ணி ஷூட் பண்ணிட்டு இருக்கான். அது அந்த கைஜுக்களோட ஸ்லோ பண்ணுறதுக்கான அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கு.
கைஜுக்குள்ள
ஸோ அதனால் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கான். இந்த பக்கம் மற்ற ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவனுங்களும் ரெண்டு பேரும் இன்னொரு டீம் கூட சேர்ந்து பயங்கரமாக அடிச்சு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் பார்த்தீங்கன்னா ஹருய் ஜீசுமோ ஆவோய் ககுராக்கி. இவங்க ரெண்டு பேத்துக்கும் முன்னாடி இருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ரைவல்ரி போயிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவனுங்க சீனியர்ஸ்க்கும் முன்னாடி முந்திக்கிட்டு போய் எல்லாத்தையும் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த இது அந்த டீமோட கேப்டன் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி, அவங்க பார்த்துட்டு புதுசாக வந்தவனுங்க செம்மையாக இருக்கானுங்க அப்படின்னு சொல்லி விட்டுக்கிட்டு இருக்கா. ஸோ இதுக்கெல்லாம் இதுக்கு நேரம் இல்லை, ஏதாவது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவனுங்க ரெண்டு பேர் எல்லாத்துக்கும் முன்னாடி போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவனுங்களுக்குள்ள ஒரு குட்டி ரைவல்ரி போயிட்டு இருக்கு. அண்ட் இப்போ எல்லாருமே பயங்கரமாக கை ஜூஸ் அடிச்சுட்டு இருக்க ரெனோ இஹாராவும் தான் பார்த்தீங்கன்னா முன்னிலையில் இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க தான் கை ஜூஸை பயங்கரமாக போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. அவன் பார்த்தீங்கன்னா காஃப்கா ஒரு ஓரமாக உட்காந்துட்டு இருக்கான். சே நான் எவ்வளோ வேஸ்ட்டாக இருந்துட்டு இருக்கேன், நான் என்ன தான்டா பண்ணுறது, என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது உன்னால் முடிஞ்சதை நீ பண்ணு அப்படி மாதிரி ஹோஷினா சொல்லியிருந்திருப்பாரு.
அண்ட்
இவன் இருக்கிற டீமோட லீடர் என்ன சொல்லியிருப்பாருன்னா இதுங்களோட வீக்னஸ் என்ன நமக்கு தெரியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அது இப்போ காஃப்காவுக்கு ஞாபகம் வருது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கைஜியோ போய் அவன் மொத்தமாக வெட்டி பொழந்து பார்க்குறான். நார்மலாக பண்ணுறத விட இந்த சூட்டில் பண்ணுறது ஈஸியாக இருக்கேடா, இது இன்னும் கூட பண்ணி க்ளீன் அப் காப்புக்கு கொடுக்கலாமே அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சூட் அவன் மொத்தமாக பார்த்தீங்கன்னா அந்த கைஜுவை பிரித்து பார்த்துக்கிட்டு இருக்கான். பிரித்து பார்த்தா இதுங்க உடம்புல ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் இருந்துட்டு இருக்கு. ஆனால் அது கோர் இந்த இடத்துல இல்லை, இது ஒரு ஃபங்கல் டைப் கைஜு அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். ஸோ இப்போ கோர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓ இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவன் கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். அது கழுத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மசு மசில்ஸால் ப்ரொடெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றத இப்போ ஹொஷினா கிட்ட அவன் பார்த்தீங்கன்னா மெசேஜில் சொல்லிக்கிட்டு இருக்கான். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறான்னா இதுங்களோட பின்னாடி நிறைய ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ்லாம் இருந்துகிட்டு இருக்கு, ஃபஸ்ட்டு அதுங்கள தான் போட்டு தரணும், இல்லை இதே மாதிரி நிறைய கைஜூஸ் வந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கான்.
Thanks
Kafka நல்ல வேலை பார்த்துருக்க, இந்த மாதிரி தான் நீ வேலை செய்யணும்னு எதிர்பார்த்து நல்லா பண்ணியிருக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆப்ரேஷன் ரூம் கிட்ட சொல்லி இதெல்லாத்துக்கிட்ட சொல்லிருங்க அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. காஃப்காவே பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுட்டேன்டா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவன் நின்றுட்டு இருக்கான். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா மிலிட்ரியெல்லாம் சேர்ந்து ஷூட் பண்ணிட்டு இருக்க அப்பா வான வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு போல அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ மற்றவங்களாம் தூர போக சொல்லிட்டு நம்ம கேப்டன் பார்த்தி கேப்டன் மினா பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ஸ்னைப்பிங் பொசிஷனுக்கு வந்துட்டாங்களாம். வந்துட்டு இப்போ அங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பரில் சுட போகிறாங்க. ஸோ பெரிய சைஸ் ஸ்னைப்பராக இருந்துகிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட ஏதோ ஒரு மினிகன் மாதிரி இருந்துட்டு இருக்கு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஷூட் பண்ணுறதுக்கான ஆர்டர் எனக்கு கொடுங்க, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் லோட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா தாராளமாக ஷூட் பண்ணலாம், சுற்றியெல்லாம் கிளியராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அவள் பார்த்தீங்கன்னா இப்போ காஃப்கா தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கா, காஃப்காவும் அவளை பார்த்துட்டு இருக்கா. மினா என்ன நினைக்கிறான்னா காஃப்கா ஒரு டிஃபென்ஸ் ஆஃபீஸர் எப்படி இருக்கணும்னு பார்த்துக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்க்குறாங்க. யார் கூலான டிஃபென்ஸ் ஆஃபீஸர் ஆகலாம்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பால, அதை நினச்சி பார்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்டு சுடுறா. ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கே அந்த கைஜு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓட்ட வடை மாதிரி ஓட்ட போட்டு விட்டுருச்சு. பயங்கரமான ஒரு பிளாஸ்ட், செம்மையாக பார்த்தீங்கன்னா அது டேமேஜ் ஆயிடுச்சு. அடுத்து ரெண்டாவது ரவுண்ட் அவுட் பண்ணிட்டேன், சுடலாமா அப்படின்னு பொசிஷன் கேட்கும்போது சுடுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரவுண்டு ஷூட் பண்ணுறாங்க. இப்போயே அந்த கைஜு பார்த்தீங்கன்னா பாதி காலி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இப்பயே அந்த கைஜு பார்த்தீங்கன்னா காலி ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சுற்றி இருக்கிற எல்லாரும் இதை பார்த்துட்டு ஷாக் ஆகிறாங்க. முக்கியமாக காஃப்கா பார்த்துட்டு பா செம்ம பவர் அப்படின்னு ஷாக் ஆகிறான். அடுத்து மூணாவது ரவுண்ட் ஷூட் பண்ணலாமான்னு சொல்லும் போது ஆ சுடுகன்றா. அத்தோட பார்த்தீங்கன்னா கைஜு கதை முடிஞ்சிருச்சு. பட் நாலாவது ரவுண்டும் சுடலாமான்னு கேட்குறா. ஸோ சுடலாமா அப்படின்னு கேட்கும்போது அதான் கைஜு செத்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது சுடலாமா வேணாமா அதை மட்டும் சொல்லுங்க கேட்கும்போது ஆ சுடுங்க அப்படின்னு சொல்லி நாலாவது ரவுண்டும் சுட்டுக்கிட்டு இருக்கா. இந்த பவரை பூரா பார்த்தீங்கன்னா காஃப்கா தூரத்தில் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கான். அங்கே தான் ஹொஷினா வந்துடுறாரு. என்னடா கூட நின்று சண்டை போடணும்னு சொன்னியே, அவங்களோட பவரை பார்த்தியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். கேப்டன் கூடலாம் நின்று சண்டை போடணும்னா அப்போ தனி பவர் வேணும்டா அப்படின்னு சொல்லும்போது அப்போ உங்களுக்கு அந்த பவர் இருக்கா வைஸ் கேப்டன் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். ஆஹா எனக்கு அந்த பவர் இல்லையே அப்படின்னு சொல்கிறான். எது அப்போ என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்கள மாதிரி எனக்கு கன்னில் ஷூட் பண்ணுற பவர்லாம் கிடையாது, ஆனால் ஷார்ட் ரேஞ்ச் ஃபைட்டில் என்ன அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அவர் பின்னாடி ஒரு சின்ன கைஜு வந்துட்டு இருக்கு. வைஸ் கேப்டன் பார்த்து அப்படின்னு சொல்லும்போது அவன் பார்த்தீங்கன்னா கத்தி எடுத்து உள்ளே வைக்கிறது தான் காட்டுறாங்க. டக்குன்னு பார்த்தா அந்த கைஜு பீஸ் பீஸாக பார்த்தீங்கன்னா வெட்டி செத்து போகுது. என்னடான்னு பார்த்தா நம்ம காஃப்காவால் ஃபாலோ பண்ண முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா நைஃபை செம்ம ஸ்பீடாக பார்த்தீங்கன்னா ஒஷினா யூஸ் பண்ணிட்டு இருக்காப்புல. ஏன்னா இவங்க ஃபேமிலியை பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து மாதிரி கைஜுக்குள்ளே போட்டு தள்ளுறதை தான் பரம்பரை வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்வாட்ஸ் வச்சு ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு ஃபேமிலியிலேருந்து தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்திருக்கிறதுனால பயங்கரமாக ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா அவர் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டு இருக்காரு. இதை காஃப்கா பார்த்துட்டு உண்மையிலேயே செம்ம பவர் தான் அப்படின்ற மாதிரி அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா எகைன் பார்த்தீங்கன்னா நம்ம மினா அஞ்சாவது ரவுண்டு ஷூட் பண்ண அது மொத்தமாக காலியாயிருது. பட் இந்த ஹாஞ்சோட உடம்புலேருந்து இப்போ யோஜுக்கள் எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிச்சு, எல்லாம் குட்டி குட்டியாக வந்துகிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் இப்போ இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, எல்லாம் அதை போட்டு தள்ளுறதுக்கு ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கம் ககுராக்கியும் இந்த பக்கம் ஹருச்சியும் ககுராச்சியும் இருக்கிற டீமில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா என்னப்பா இதோட போயிடலாமா, நீங்கள் என்ன கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் கிடையாது, நாங்கள் சண்டை போடுவோம் அப்படின்னு இப்போ அவனுங்க எகைன் சண்டை போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் ரூமில் என்ன சொல்கிறாங்கன்னா ஏற்கனவே புதுசாக வந்தவங்கலாம் செம்ம டயர்ட் ஆகிட்டாங்க, இதுக்கப்புறமா அவங்க சண்டை போகிறது கஷ்டம் தான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரெனோ இஹாரோவும் வேற ஒரு இடத்துல இருக்கிற யாஞ்சோக்களை போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. இஹாரோ என்ன நினைக்கிறான், ஏன் ஏன் என்ன பண்ணாலும் இவனை தோக்கடிக்க முடியல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். பட் இப்போ ரெண்டு பேரும் மற்ற யோஜுக்களை போட்டு தள்ளுறதுக்காக இன்னொரு பிளாக்குக்கு போகிறாங்க. அந்த இடத்துல க்ளீன் அப் காப்பை சேர்ந்தா ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு இருக்கான். யாரா அவன், இவன் எதுக்குடா இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஏப்பா கைஜுலாம் கொன்னதுக்கப்புறம் க்ளீன் பண்ண வாப்பா, நீ என்ன இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட அப்படின்னு கேட்கும்போது அவன் என்ன சொல்லிட்டு இருக்கான், யார் இந்த கைஜுவில் இப்படி போட்டு தள்ளுறது, ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்லாம் எவன்டா எடுத்து விடுறது, ஒருவேளை இந்த மேட்டர் தெரிஞ்சவன் எவனாச்சும் இதுக்குள்ளே இருப்பானோ அப்படின்னு சொல்லி அவன் பேசிகிட்டு இருக்கான். அவனை பற்றி உங்களுக்கு தெரியுமாடா அப்படின்னு அவன் திரும்பி பார்க்கும்போது அவன் முகத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று புடைக்கிற மாதிரி இருந்துகிட்டு இருக்கு. அப்சல்யூட்லி முன்னாடி காட்டியிருந்தாங்களே போன எபிசோடில் அந்த ஹியூமனாய்டு கைஜு இவன் தான், கைஜு நம்பர் நைன். அதை இப்போ சொல்லியிருக்க மாட்டாங்க, போக போக தான் சொல்லியிருந்திருப்பாங்க. அண்ட் அவன் அந்த மாதிரி கேட்கறதோட இந்த எபிசோடை பார்த்தீங்கன்னா முடிக்கிறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோடு முடிஞ்சு அடுத்த எபிசோடு என்ன நடச்சுன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.
Hang him from the yard arm.